வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாலாஜி அலைஸ் பவிஷ்யமார் குரு வணக்கத்துடன் இன்றைக்கி டாபிக் உள்ள போவோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து இட்ஸ் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கு. ஓகே, ஒரு நீண்ட திருமண வாழ்க்கைக்கு சுக்கிரன் எப்படி இருக்கணும்? எல்லா லக்னத்திற்கும் போட்டு விளக்க முடியாது. ஸோ அதனால் ஒரு லக்னத்தை வைத்து கொள்கிறேன். ஏன்னா அது வந்து ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம் கிடையாது, அதையும் புரிஞ்சுக்கங்க. ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம் கிடையாது அப்படின்றத புரிஞ்சுக்கங்க. But underlying foundations are common அப்படின்றத புரிஞ்சுக்கங்க. ஸோ அப்போது எப்படி இருக்கணும் சுக்கிரன்? ஒரு நீடித்த நல்ல திருமண வாழ்க்கைப்பா நமக்கு இருக்குது, அப்போ எப்படி இருக்கணும்? ஒரு 20 வருஷம் ஒன்றா வாழ்ந்த ஒரு சில பேர் ஜாதகம் இருக்கும் பார்த்தீங்களா, அவங்க ஜாதகத்தெல்லாம் வாங்கி பாருங்கள். நான் சொல்கிறது கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். மொட்டையாக எதையுமே நம்பக்கூடாது. மறுபடியும் சொல்கிறேன், நான் சொல்கிறதா இருந்தாலும் என்னுடைய வீடியோவாக இருந்தாலும் மொட்டையாக நம்பக்கூடாது. சரி, சுக்கிரன் எப்படி இருக்கணும், எப்படி இருக்கணும் நீடித்த திருமண வாழ்க்கைக்கு? உங்கள் ஜாதகத்தில் இருக்கான்றதை பார்த்துக்கங்க. ஸோ பேசிக்காகவே சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா லக்னத்திற்கும் சுக்கிரன் ஒருவனே கேந்திராதிபத்திய தோஷத்தை பரிபூர்ணமாக தரக்கூடிய ஒரு ஆள். எல்லா லக்னத்திற்கும் ஏதாவது ஒரு விதத்தில் கேந்திராதிபத்திய தோஷத்தை சுக்கிரன் தரக்கூடிய அமைப்பு உண்டு. ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன், பார்த்துக்கங்க. அதாவது சுக்கிரன் ஓகே 10 எல்லா சரி, விருச்சிக லக்னம்னு எடுத்துப்போம். ஒரு விருச்சிக லக்னம், விருச்சிக லக்னத்திற்கு 7இல் சுக்கிரன், இது கேந்திராதிபத்திய தோஷம். இந்த தோஷம் மாறணும் மறையணும் அப்படின்னா அடுத்த அடிப்படைகள் ஒரு சிலது இருக்குது. ஆனால் தோஷம் தோஷம்தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஓகே, அதாவது கேந்திராதிபத்திய தோஷம் அப்படின்னா என்னென்னா, ஒரு கேந்திராதிபதி மறு கேந்திரம் ஏறுறது. எல்லா லக்னத்திற்கும் கேந்திராதிபத்திய தோஷத்தை சுக்கிரன் அங்கே தரமாட்டார், தவறாகவும் சொல்லியிருப்பேன். எல்லா லக்னத்திற்கும் ஏதாவது ஒரு விதத்தில் ஆட்சி உச்சம் மூல திரிகோணத்தை அடைவது சுக்கிரன் அப்படின்றது. அது எதுக்காக நான் அந்த கேந்திராதிபத்திய தோஷம் அப்படின்னு சொன்னேன்னா, மீன லக்னத்துக்கு கூட சுக்கிரன் உச்சமாகும் போது கேந்திரத்தில் தான் உச்சமாவார், 3 8ஆம் அதிபதியாக இருந்தாலும். ஸோ அது நமக்கு தேவையில்லை. பட் இதில் வருவோம். இந்த இடத்துல இந்த விருச்சிக லக்னத்திற்கு சுக்கிரன் இங்கே இருக்கிறது கடுமையான ஒரு கேந்திராதிபத்திய தோஷம்.
இங்கே இருக்கிறதும் நல்லது கிடையாது, இங்கே இருக்கிறதும் நல்லது கிடையாது, இங்கே இருக்கிறதும் நல்லது கிடையாது. எங்கே இருந்தாலும் இந்த இடத்துல சுக்கிரன் அந்த ஜாதகருக்கு கடுமையான தோஷ அமைப்புகளை செய்வார். நீடித்த ஒரு வாழ்க்கையை, அதாவது திருமண வாழ்க்கையை அந்த இடத்துல தடுப்பார். புரியுதுங்களா? ஏதாவது ஒரு விதத்தில் சார் நான் ரொம்ப அந்யோன்யமாக இருக்கேன், சரி, இதில் வந்து முக்கியமாக புரிதல் என்ன இந்த இடத்துல? சார் நாங்கள் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு சார், நான் 20 வருஷமாக நான் வந்து என் மனைவியோடு தான் இருக்கேன், எனக்கு ஒரே கல்யாணம் தான் ஆயிருக்குன்னுவாங்க. சரி சார், எத்தனை நாள் நீங்கள் மனைவியோடு இருக்கீங்க அப்படின்னு கேட்டால், மனைவி இந்தியாவில் இருக்காங்க சார், நான் துபாயில் இருக்கேன். மொத்தத்தில் பிரிக்கும் அப்படின்றது தான் இதில் இருக்கக்கூடிய லாஜிக்கே தவிர கல்யாணத்தை பிரிக்கும்ன்றதுல, கல்யாணம்ன்றது ஒரு சடங்கு, கல்யாணம்ன்றது ஒரு சடங்கு, தாலி கட்டிக்கிறது சடங்கு, மோதிரம் மாற்றிக்கொள்வது ஒரு சடங்கு, நிக்கான்னு சொல்லிக்கிறது ஒரு சடங்கு, இது வந்து ஒரு சடங்கு தான். அப்போ கல்யாணம்ன்றது திருமணம்ன்றதுன்னா நீடித்த தாம்பத்தியம். ஸோ அந்த நீடித்த தாம்பத்தியத்தை சுக்கிரன் இங்கே தடுக்கிறார் அப்படின்றது தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். நான் கிட்டத்தட்ட நீடித்த எனக்கு இருக்குது சார், கல்யாணமாக 20 வருஷம் ஆகுது அப்படின்னு வந்து மொட்டையாக யோசிக்கக்கூடாது. ஸோ அப்போ இந்த இடத்துல சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னத்திற்கு பரிபூர்ணமாக மறையணும். நீச்சமானா இன்னும் பெட்டர். இந்த 1 2 3 4 5 இடத்தில் சுக்கிரன் இருக்கும் பொழுது அற்புதமான ஒரு வாழ்க்கையை சுக்கிரன் தருவார். அந்த ஜாதகருக்கு அற்புதமான வாழ்க்கையை கொடுப்பார். நீடித்த தாம்பத்திய அமைப்புகள், நல்ல மனைவியோட இல்லை கணவனோட இருக்கக்கூடிய அமைப்புகளை சுக்கிரன் தருவார். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சரி, இதை கொஞ்சம் நுணுக்கமாக ஜோதிட ரீதியில் கவனிச்சிங்கன்னா இதில் ஒரு சில விஷயங்கள் புரியும். நான் போட்டிருக்கிற எல்லா இடமுமே சுக்கிரன் கண்டிப்பாக ஒன்று தன் வீட்டை தானே பார்க்குற அமைப்பில் இருக்கும். அப்படி இல்லைன்னா நின்ற வீட்டுக்கு அவர் யோகாதிபதியாக இருப்பார். இதுதான் அதில் இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள். இந்த இடத்துல சுக்கிரன் மறையிறார். எல்லாமே மறைவு ஸ்தானம் நம்பர் 1. இந்த இடத்துல சுக்கிரன் மறையிறார். இந்த இடத்துல தன் வீட்டை தானே பார்ப்பார். இந்த இடத்துல சுக்கிரன் மூல திரிகோணத்தில் ஜம்முன்னு உட்காந்துட்டு இருப்பார், லக்னத்திற்கு மறைவார். இந்த இடத்துல நிற்கிற வீட்டுக்கே அவர் வந்து பஞ்சமாதிபதியாக வருவார். இந்த இடத்துல வந்து சுக்கிரன் நிற்கிற வீட்டுக்கு நீச்சமானாலும் அந்த வீட்டுக்கு அவர் யார் பார்த்தீங்கன்னா பாக்கியாதிபதியாக இருப்பார். என்ன வீட்டுக்கு பாக்கியாதிபதியாக இருப்பார். ஸோ ஆக ஒரு விதத்தில் சுக்கிரன் மறையும் பொழுது இந்த விருச்சிக லக்னத்திற்கு நீடித்த தாம்பத்திய அமைப்புகள், சிறப்பான வாழ்க்கை. நான் நீடித்த தாம்பத்தியம்னு சொல்கிறத விட சிறப்பான மனைவி நானும் ரொம்ப அந்யூன்யமாக இருக்கும் சார், கணவனும் நானும் ரொம்ப அந்யோன்யமாக இருக்கோன்ற அமைப்பை இந்த சுக்கிரன் தருவார்.
இதுக்கு அதுதான் கேந்திராதிபத்திய தோஷத்துக்கு உண்டான விதி விலக்கு. இது நீங்கள் அப்படியும் எடுத்துக்கலாம், இதுதான் விதி விலக்கு. அதன் பின்பு இந்த இடத்தில் என்ன சாரத்தில் இருக்கிறார்? சரி, இங்கேயே இருக்கார்ப்பா, என்ன சாரத்தில் இருக்கார்? இங்கே இருக்கார், சுவாதி நட்சத்திரத்தில் ஒருவேளை ராகுவோடைய சாரத்தில் இருக்கார். அந்த ராகு எங்கே இருக்கார்? அதன் பின்பு ஒரு ஃபவுண்டேஷன் பேசிக்ஸை சொல்லிட்டேன். அதன் பின்பு அடுத்தது என்ன அப்படின்றதை பார்க்க வேண்டியது நம்மளுடைய கடமை. புரியுதுங்களா? ஸோ நான் திரியை தூண்டி தான் விட முடியும். அதுக்கு மேலே எந்த அளவுக்கு உங்களுக்கு புரியுதுன்றது உங்களுடைய ஒரு சில அனுபவம். புரியுதுங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஹைப் பட்டன் வந்ததுன்னா கண்டிப்பாக ஹைப் பட்டன் அழுத்துங்க. ஒவ்வொரு ஹைப் பட்டனுக்கும் கண்டிப்பாக ஒரு பாயிண்ட் சேரும். அந்த பாயிண்ட் சேர சேர இன்னும் நிறைய பேருக்கு போய் சேரும் இந்த வீடியோ. ஸோ சுக்கிரன் நீடித்த தாம்பத்தியத்திற்கும் நீடித்த வாழ்க்கைக்கும் திருமண வாழ்க்கைக்கும் விருச்சிக லக்னத்திற்கு இங்கே இருந்தால்தான் இருக்கும். இருக்கிறவங்களுடைய ஜாதகத்தை போய் பாருங்கள். அதே மாதிரி ஒரு சில ஒரு ஒரு இன்னொரு ஒரு லக்னமானாலும் நான் சொல்கிறேன், ஒரு டேஞ்சரான லக்னம் யார்? இதுவே எடுத்துக்கோங்க, தனுசே எடுத்துக்கோங்க. தனுசு லக்னம், தனுசு லக்னத்துக்கு சுக்கிரன் ஆகாத ஆள் இங்கேயே இருக்கார். நல்லது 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 நல்லது. இதெல்லாம் நீடித்த தாம்பத்திய அமைப்புகள், நீடித்த திருமண வாழ்க்கையை கொடுக்கும். எனக்கு தெரிஞ்சு 2022 என்கிட்ட கன்சல்டிங் வந்த ஒருத்தர், அவருக்கு சுக்கிர தசை நடந்துட்டு இருக்குது. திருமணம் ஆயிடுச்சு, ஃபேமிலியோட ஒரு சில பிரச்சனைகள். அவர் என்ன பண்ணிட்டார், கிளம்பி லண்டனுக்கு போயிட்டார். அவர் லண்டனில் தான் அதுக்கப்புறம் அங்கேருந்து தான் அவர் ஃபுல்லாக ஆப்ரேட் பண்ணுறாரு. நான் சொன்ன ஒரே வார்த்தை, அதுக்கப்புறம் 2 வருஷம் கிட்டத்தட்ட யோசிச்சு பாருங்கள், 2 years is a big time sir. 2 வருஷம் வீட்டு பக்கமே வராதிங்கன்ட்டேன். உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா 2 வருஷம் வீட்டு பக்கமே வர வேண்டாம், சுக்கிர தசை முடியட்டும், அதுக்கப்புறம் சூரிய தசையிலேருந்து உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். பிரிந்த நீங்கள் 2 பேரும் மானசீகமாக மனதளவில் பிரிந்து இருக்கக்கூடிய நீங்கள் அதுக்கப்புறம் ஒன்று சேருவீங்க, ஒருத்தர் ஒருத்தர் தப்பை உணர்வீங்க அப்படின்னு சொன்னால் 2024 இதே தனுசு லக்னம் 10ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கும்போது, சார் நானும் என் மனைவியும் ஒன்று சேர்ந்து விட்டோம் அப்படின்னு சொன்னார். 2 வருஷமாக பிரிஞ்சிருந்தாங்க, ஒன்று சேர்ந்து விட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு காரணம் இருக்குது. ஏன்னா சுக்கிரன் மறையணும், இல்லைன்னா நீச்சமானும். ஏன்னா தனுசு லக்னத்திற்கு இவன் ஆகாத ஆளு, இவன் ஆகாத ஆளு. ஸோ 3ஆம் இடத்துல மறையிறான், 6ஆம் இடத்துல மறையிறான், 8ல் மறையிறான், நீச்சமாறான், 12ல் மறையிறான், இதெல்லாம் பரவாயில்ல. ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கணும் சுக்கிரனை. நீடித்த திருமண வாழ்க்கை வேணும்னால் சுக்கிரன் எப்படி இருக்கணும், இதுதான் அமைப்புகள். புரியுதுங்களா? அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி நண்பர்களே.